சத்குரு குருநாதா சேஷாத்ரிநாதா. இன்னைக்கு ஒரு புண்ணியமான நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டால் வசந்த பஞ்சமி அப்படிங்கிற ஒரு நாள். ஏன் வசந்த பஞ்சமி, இதில் என்ன விசேஷம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியால் யோக சக்தியினால் கைலாசத்துக்கு போய் அந்த பரமேஸ்வரன் கிட்டேருந்து ஒரு 5 விதமான லிங்கத்தை வாங்கின்னு வந்த நாள். அந்த என்னென்ன லிங்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். ஒன்று யோகலிங்கம், போகலிங்கம், வரலிங்கம், சித்திலிங்கம், முக்திலிங்கம் அப்படின்னு 5 விதமான ஸ்பட்டிகலிங்கங்களை வாங்கின்னு வந்து நமக்கு இந்த நாளில் கொடுத்தது. அதனால் இந்த வசந்த பஞ்சமியானது சுவாமி நமக்கு வந்த நாள். இதோட கூட சௌந்தரிய லஹரி அப்படிங்கிற ஒரு தேவி ஸ்தோத்திரத்தையும் நமக்கு கொடுத்த நாள். ஆகவே இந்த நாட்களில் நம்ம சிவனை வழிபட்டு நம்ம பரம பூஜ்யரான காஞ்சி காமகோடி ஆச்சாரியார்கள் இந்த லிங்கத்தை பூஜை பண்ணி உலகத்துக்கு க்ஷேமம் வரும்படியாக பண்ணின்னு இருக்கா இன்றைக்கும். அதனால் நம்ம இந்த மாக மாதத்தில் சுக்ல பஞ்சமி இதான் வசந்த பஞ்சமி அப்படின்னு கொண்டாடப்படுறது. அதனால் இன்றைக்கி நம்ம சிவனை, பார்வதி இவாளை எல்லாரும் வழிபட்டு எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடைவோம் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம்.